A M N தொலைக்காட்சியானது புதுவை மாநில தொலைக்காட்சி வரலாற்றில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த தொலைக்காட்சியானது நடுநிலையோடு செய்திகளை வெளியிடுவதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய ஒரு தொலைக்காட்சியாக புதுவை மாநிலத்திலே இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக சிறப்பான முறையிலே பணியாற்றி வந்திருக்கின்றது. இன்றைக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே இந்த தொலைக்காட்சி அடியெடுத்து வைக்க இருக்கின்றது. நடுநிலையோடும் மக்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை தருகின்ற ஒரு தொலைக்காட்சியாகவும் பொழுதுபோக்கு அம்சங்களை மக்கள் விரும்புகின்ற வகையிலே, மக்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையிலே அந்த நிகழ்ச்சிகளை A M N தொலைக்காட்சி நிறைவேற்றுவதிலே, ஒளிபரப்புவதிலே மிக முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கின்றது. எனவே இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்க இருக்கின்ற A M N தொலைக்காட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.